Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள் அண்ட் ஈஸியாக கீரை பொரியல் எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம செய்கிற கீரை மாதிரி இல்லை, இந்த கீரை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கீரை. இதில் நிறைய இரும்பு சத்து, புரதச்சத்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச இந்த கீரையை எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முதல்ல நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி கீரை பொரியல் செய்கிறதுக்கு நான் அரைக்கீரை தான் வாங்கியிருக்கேன். அரைக்கீரையில் வந்து பச்சை அரைக்கீரை, சிவப்பு அரைக்கீரை, ரெண்டு கீரை இருக்குது. இதில் சிவப்பு அரைக்கீரை வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த இலை பகுதிகளை மட்டும் நல்லா ஆஞ்சி எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் தண்டு பகுதிகளில் வந்து நல்லா பிஞ்சு தண்டாக எடுத்துக்கோங்க. முத்தலாண்டு தண்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு இருக்காது. எல்லாத்தையும் நல்லா ஆஞ்ச பிறகு நாலஞ்சு தடவை நல்லா மண் போக கழுவிட்டு பொடியாக நறுக்கி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாரம்பரியமான உணவுகள், கிராமத்து சமையல், அதே நேரத்தில் கீரைகளை சமைக்கும் போது இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் சமைச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். அதுக்கு பிறகு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரியட்டும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறத விட சின்ன வெங்காயம் பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை பொரியலுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நம்ம ஏற்கனவே நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். Seevapu Arakeeraiயில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்கனால இரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ரத்தத்தில் வந்து குளுக்கோஸை வந்து நல்லா கட்டுப்பாடாக வச்சுருக்கிறதுக்கு இந்த கீரை வந்து ரொம்ப உதவி செய்து. கீரையை சேர்த்த பிறகு ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரையை சேர்த்த உடனே உப்பு சேர்க்கக்கூடாது. ஏன்னா கீரையை சேர்த்த உடனே நிறையா இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் ஆகிடும். அதனால நல்லா வதங்கின பிறகே உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கீரையை வாரத்தில் ரெண்டு மூணு முறை எடுத்துக்கிறனால தோல், முடி மற்றும் எலும்புகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு கைவிடாமல் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரையை சேர்த்த பிறகு அதிக நேரம் வதங்கக்கூடாது. நாலஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினா சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. பொதுவாக கீரை பொரியல் செய்கிறதுக்கு தேங்காய் பூ போட்டு செய்வோம். அப்படி இல்லைனா துவரம்பருப்பை நல்லா முத்து முத்தாக வேக வச்சுட்டு அதை போட்டு செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காவை சேர்த்த பிறகு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாதி தேங்காய் பூ, பாதி அளவு நல்லா முத்து முத்தாக வேக வச்ச துவரம்பருப்பையும் போட்டையும் நீங்கள் பொரியல் செய்யலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சாப்பிடும்போது துவரம்பருப்பு அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த கீரை பொரியலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சர்க்கரை நோயாளிகள், அதே நேரத்தில் ரத்த சோகை உள்ளவங்க, முடி, தோல், எலும்பு பிரச்சனை உள்ளவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.